வாரணாசியிலிருந்து Pudhagayaக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 5.5 மணி நேரம் ஆகுங்க. 255 கிலோமீட்டர் ஆகும். கயாவில் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புகழ்பெற்ற விஷ்ணுபாத் கோயில் இது. ராமாயண காலத்தையும் மகாபாரத காலத்தையும் கடந்து பல யுகங்களை தாண்டிய இடம்தான் இந்த Pudhagaya. இந்த விஷ்ணுபாத் கோயில் பல்குனி நதி அருகே கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த கோயிலோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஆலயம் எண்கோண வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலில் உள்ள 30 மீட்டர் உயரம் கொண்ட 8 வேலைப்பாடுகளை கொண்ட தூண்கள் பெவிலியன் அமைப்பை கொண்ட இந்த கோபுரத்தை தாங்குகிறது. கோபுர உச்சியில் பார்த்தீங்கன்னா 51 கிலோ எடை கொண்ட தங்க கொடி உள்ளது. கயாவில் பார்த்தீங்கன்னா பல்குனி நதி, விஷ்ணு பாதம், அக்ஷயவடம் அதாவது ஆலமரம் ஆகிய இந்த மூன்றும் முக்கிய வழிபாடு இடங்களாகும். இங்க மூலஸ்தானத்துல மூர்த்தி கிடையாதுங்க, விஷ்ணுவோட பாதம் மட்டும்தான் மூலஸ்தானத்துல இருக்கும். கயா நதிக்கரையில பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து படைப்பது மிக புனிதமான சடங்கு. பித்ரு கர்மாக்கள் கயாவில் செய்யப்பட்டால் கிடைக்கும் புண்ணியம் அளவில்லாதது என புராணங்கள் கூறுகின்றது. பித்ருக்கள் கயாவில் செய்யப்படும் சிராத்தத்தினாலேயே திருப்தி அடைந்து பிறவியிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைகிறார்கள். கயாவை தவிர வேறு எங்கும் சிராத்தம் செய்யப்பட்டாலும் அதன் நிறைவில் கயாவில் செய்த பலன் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்து ஆலமரம் இருக்கும் திசையை நோக்கி சில அடிகள் நடப்பது சம்பிரதாயமாக இருக்கிறது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுங்க கயாவில் பிண்டஸ்தானம் பண்றது.
எல்லாரும் பிண்டக்கு மேலே போட்டோங்க. மஞ்சள் குங்குமம் அமீரோ கந்தாக எல்லாருக்கும் மேலே, எல்லாருக்கும் மேலே அமீரோ கந்தாக சந்தனம் பிராதஸ்யாமி ஸ்பிருஷ்டானாம் கரேஸ்வதி ஈஸ்வரிं சர்வபூதானாம் தாமே உபக்வயஸ்தியம் சந்தனம் நித்யः பாபநாசனம் பாபரிஜாரிதாம் குங்குமமால்யம் சமர்ப்பயாமி. பூ போட்டோங்க, புஷ்ப எல்லாரும் பூ போட்டோங்க. மாலத்யானி சுகந்தியானி மியாத்தானி பூர்ணானி புஷ்பமால்யம் சமர்ப்பயாமி. அரிசி போட்டோங்க. இமி அக்ஷிதம் அக்ஷிதம் ஜெயரிஷ்டம் நவதானியம் சமர்ப்பயாமி. வாழைப்பழம் பிண்டக்கு மேலே வேங்க, கசடி அப்படி வேங்க. கதலி பழம் மகாநைவேத்தியம் நைவேதயாமி. அந்த வாழைப்பழம்க்கு மேலே 3 வாட்டி தண்ணி தண்ணி போட்டாங்க பழம்க்கு மேலே. நைவேத்தியம் தே சுத்தாத்மன்யம் சமர்ப்பயாமி.
चलो बाहर, जा बाहर, वहाँ छुटका लगा हो ना, तो आजू बाजू मारी गई ना, जाओ बाहर जाइए, बाहर जाइए, जितना जल्दी हो निकलिए यहाँ से, जितना जल्दी हो निकलिए, चलो बाहर।
हम औषध होती है।
கை கூப்பிடுங்க, பாருங்க, மந்திர சொல்லுங்க.
नहीं बुझाता।
ஓம் கற்பூர கௌரம் சமரேபயாமி. ரெண்டு கையில அப்படியே ஒரு வாட்டி கற்பூரம் அப்படியே சுத்தி சுத்துங்க. ஓம் பூர்வஸ்வ भर्गो देवस्य धीमहि धियो यो न பிரச்சோதயாத். பிண்டம் சூடம் போட்டு இந்த ரெண்டு பேர் தண்டம் போட்டுங்க. தேவதாய விஷ்ணவே மகாயோகி தேவதா நம ஸ்வாஹா ஸ்வாஹாய நித்யமேவ நமோ நம. கையாலே சிராதம் பண்ணிட்டு அப்புறம் ஒரு காய் ஒரு பழம் கையில 3 நாள் தான் விடணும். என்ன காய் என்ன பழம் சொல்லுங்க. பழம் காய் கையில கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பிடாலியில போட்டோங்க. ரெண்டு பேர் அந்த காய் பழம் சாப்பிடக்கூடாது சொல்லுங்க. ஓம் திரிலோகநாத தேவேச தானேன அனேன கமலாபதி சாகமந்திர பலத்யாக அர்ச்சக பிராமணாய தாதுभ्यं சம்பிரததே நம. ஸ்ரீகிருஷ்ணா. பிண்டம் மேலே போட்டுங்க. அர்ப்பணமஸ்து. ரெண்டு ரெண்டு பேர் கையில் எடுத்துக்கோங்க. அப்பா பேர் நினைச்சோங்க, அம்மா பேர் நினைச்சோங்க, நீ அப்பா பேர் நினைச்சோங்க. சொல்லுங்க. ஓம் சமஸ்தः பித்ராதினா சமஸ்தः மாத்ராதினா சமஸ்தः பந்து வரகாதினா அக்ஷய ஸ்வர்க லோக காமன்யः பல பிராப்தி காமன்யः ஹிரண்யகர்ப்ப கரவஸ்யம் தேவபீஜம் விவாவசோஹ அனந்தः புண்யத தலயம் அதः சாந்தி பிரியக்ஷமே கயா பிராப்த கர்மணாः பிராமண அக்ரஹார ஜலபாத்திரதான சௌபாகியதான கௌதான பகவத கீதா மால்யதான பிராமண போஜன தட்சிணாः ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பணமஸ்து. ரெண்டு ரெண்டு பேர் தலையிலே போட்டோங்க. கையில ஓம் பிராமணः அன்னதான பிரதான தட்சிணாः ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பணமஸ்து. இந்த பாதம் வெயிட் எடுத்த போதும் பூஜாரம் முடிச்சு பூஜா பண்ணுங்க. ஓம் சகுடும்ப சபரிவாரிய தைரிய வீரிய ஆரோக்கிய தனம் தானியம் பசுபாவம் சர்வத்ராத்மமாயு கயா யாத்ரா பரிபூர்ணமஸ்து ததாஸ்து. இந்த வாழைப்பழம் சொம்புலே போட்டோங்க. வாழைப்பழம் சொம்புலே போட்டோங்க. இந்த பிண்டம் மறுபடியும் இலையில எடுக்கணும், தர்பை எடுக்கக்கூடாது. பிண்டம் மட்டும் இதுக்கு மேலே ஏதாவது சில்லர் காசு வச்சுக்கலாம். சில்லர் காசு இதுக்கு மேலே வச்சுக்கலாம் கோவிலுக்கு.
20 ரூபா 60.
20 ரூபா. கொஞ்சம் மெதுவாக எழுந்தோங்க. நமஸ்கரோமி. சொம்புக்கு மேலே சொத்த கை வேங்க. சொத்த கை சொம்புக்கு மேலே வேங்க. சொம்பு முடிங்க. மந்திரம் சொல்லுங்க. ஓம் கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி சரஸ்வதி ஜலே அஸ்மின் சந்நிதி குரபு நமோ குரபு. இந்த தர்பை கையில எடுத்து தலையில 3 வாட்டி தண்ணி ரெண்டு பேர் தெளிச்சோங்க. தலையில தெளிச்சோங்க. ஓம் பவித்ர பவித்ரோவ சர்வாவஸ்தாங்கதோ விவா யஸ்வரே புண்டரீகாட்சம் பாயாभ्यन्तர சுச்யாதி. இடது கையில நடுவே எடுத்துக்கோங்க, வலது கையில மூணு வாட்டி தண்ணி ஊற்றி சாப்பிட்டோங்க. ஆச்சம்யः அச்சுதாய நமः, அனந்தாய நமः, மாதவாய நமः, கோவிந்தாய ஸ்ரீ விஷ்ணவே நமः.
वासुदेव।
ரெண்ட கை இப்படி போட்டோங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்ன
सावधान।
गायत्री पलंगा प्राणायाम मंत्र சொல்லுங்க. அங்குலயாத்ரே நாசிகாக்ரம் சங்கிலனம் பிராணாயாமம் ரிஷிபிः பரிகல்பிதம் பல்குனா நதி விஷ்ணுபத ரக்ஷைவட ஸ்ராத்தம் பிரவரேஹே. ஓம் பவ ஓம் ஜன ஓம் பிரப ஓம் நமஸ்கரோமி. ಚುಂಬುಕ ಮೇಲೆ ಸೊತ್ತ ಕೈ ಮೇಂಗ, ಸೊತ್ತ ಕೈ ಚುಂಬುಕ ಮೇಲೆ ಮೇಂಗ, ಚುಂಬು ಮುಡಿಂಗ. ಮಂತ್ರ சொல்லுங்க. ஓம் கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி சரஸ்வதி ஜலே அஸ்மின் சந்நிதி குரு நமோ குரு. இந்த தர்பை கையில எடுத்து தலையில மூணு வாட்டி தண்ணி ரெண்டு பேர் தள்ளிக்கோங்க. தலையில தள்ளிக்கோங்க.
சர்வபஸ்தாங்கதோ समर्पयामि।
சர்வாவஸ்தாங்கதோபி வா யஸ்மரே
हल्द्यं समर्पयामि।
சவாயாभ्यन्तर சுச்யாதி. இடது கையில நடுவே எடுத்துக்கோங்க, வலது கையில மூணு வாட்டி தண்ணி ஊற்றி சாப்பிட்டோங்க. ஆச்சம்யः அச்சுதாய நமः, அனந்தாய நமः, மாதவாய நமः, கோவிந்தாய ஸ்ரீ விஷ்ணவே நமः.
वासुदेव।
ரெண்ட கை இப்படி போட்டோங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்ன
सावधान।
காயத்ரி பலங்கா பிராணாயாம மந்திர சொல்லுங்க.
அங்குலயாத்ரே நாசிகாக்ரம் சம்பிகலம் பிராணாயாமம் ரிஷிபிः பரிகல்பிதம் பல்குனா நதி விஷ்ணுபத ரக்ஷைவட ஸ்ராத்தம் பிரவரேசே. ஓம் பவ ஓம் ஜன ஓம் தப ஓம்.
நீ வேண்டும் வரத்தை கேள் என்று கேட்க கயாசுரன், இத்தலம் என் பெயரால் விளங்க வேண்டும், இங்கு வந்து பிண்டம் போட்டு சிரார்த்தம் செய்பவர்கள் அனைவருக்கும் எந்த பாவமும் அண்டாமல் முக்தி கிடைக்க வேண்டும். இந்த புனிதமான தலம் தம் பெயராலே வழங்கப்பட வேண்டும். பித்ரு கர்மாக்கள் நிறைவேறும் புனித தலமாக இது திகழ வேண்டும். இங்கு வரும் அனைவரும் தம் தாய் தந்தையருக்கு மட்டுமல்லாமல் தமக்கு தெரிந்தவர், அறிந்தவர், தூரத்து உறவினர்கள், நண்பர்கள், வளர்ப்பு பிராணிகள் முதலிய யாவருக்கும் பிண்டம் அளித்து அவர்களை நற்கதி அடைய செய்ய வேண்டும். எந்த நாளில் பிண்டங்கள் ஸ்ரீ விஷ்ணு பாதத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லையோ அன்று தனக்கு மீண்டும் உயிர் பிச்சை அளிக்க வேண்டும் என்று வேண்டினான். அவன் வேண்டுகோள் நிறைவேறும் என்று ஸ்ரீ விஷ்ணு உறுதியளித்தார். அதன் முதல் இங்கு பிண்டம் வைத்து முன்னோர்களை வழிபாடு செய்வது தொடங்கியது. இப்போ நம்ம பார்க்குற இடம்தாங்க அசுரனை விஷ்ணு தன் காலால் மிதிச்ச இடம். இதுதான் கோயிலோட மூலஸ்தானம், விஷ்ணுவோட பாதம். இந்த பாறையில் பெருமாள் கால் தடம் பார்த்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இந்த பாதத்தில் சங்கு, சக்கரம், கதம் உள்ளிட்ட 9 சின்னங்கள் உள்ளன. இவை விஷ்ணுவின் ஆயுதங்களை குறிக்கும் என்று கூறப்படுகிறது. பாதத்தை சுற்றியுள்ள சுவடுகள் பார்த்தீங்கன்னா வெள்ளி தகடுகளால் சூழப்பட்டுள்ளது. கயாவில் கொடுக்கப்படும் சிராத்தத்தின் பிண்டத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கு ஒவ்வொருவரும் தம் தாய் தந்தையருக்கு மட்டுமல்லாமல் தெரிந்தவர் அனைவருக்கும் பிண்டம் அளிக்கலாம். பொதுவாக இல்லங்களில் செய்யப்படும் சிராத்தத்தில் தாய் தந்தை வழிகளில் 3 தலைமுறைக்கான 3 பிண்டங்கள் மட்டுமே அளிக்கப்படும். திரிவேணி சங்கமத்திலும் காசியிலும் பார்த்தீங்கன்னா தீர்த்த ஸ்நானத்தின் போது 16 பிண்டங்கள் அளிக்கப்படும். ஆனால் கயாவில் மட்டும்தான் 64 பிண்டங்கள் அளிக்கப்படும். இதில் 32 பிண்டங்கள் தாய்க்கும் 16 பிண்டங்கள் மூதாதையருக்கும் மீதமுள்ள 16 மற்ற உறவினர்களுக்காக அளிக்கப்படுகிறது. இங்க தாய்க்கு ஏன் அந்த 32 பிண்டங்கள் கொடுக்கிறோம் என்பதற்கான சொல்லும் காரணம் பார்த்தீங்கன்னா, தன்னை 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் கரு சுமந்த காலத்திலிருந்து தன்னை பெற்றெடுத்து வளர்ப்பதற்காக பட்ட ஒவ்வொரு அவஸ்தைக்காகவும் மன்னிப்பு வேண்டி ஒவ்வொரு மனிதனும் கயாவில் பிண்டங்களை அர்ப்பணிக்கிறான்.
இங்கே கயாவில் பார்த்தீங்கன்னா பிண்டம் கொடுக்குற ப்ராசஸ் ரொம்பவே லென்த்தாக போகுங்க. இங்கே இருக்கிற பிராமணர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் தமிழும் பேசுகிறாங்க. ரொம்ப நல்லா அவங்களுக்கு புரியுது.